வீடை வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஒட்டல் அடிச்சு பெருக்குவோம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுடைய தட்டை தினமும் சாப்பிட்ட உடனே கழுவி வைப்போம். ஏன்னா அப்படியே வச்சாக்கா பூஞ்சை ஆயிடும், கெட்டு போகும், ஸ்மெல் வரும் அப்படின்றது தெரிஞ்ச நமக்கு நம் உடல் இத்தனை வருஷமா கெட்டு போயிருக்கு, அதுக்கு என்ன மருந்து எடுத்தீங்க? அதாவது மலச்சிக்கல் இருக்குன்றது சரியா போகும். கால், தலை போன்ற இடத்துல பிடிப்புகள் ஏற்படுகிறது, மயக்கமா இருக்குது, எப்பவுமே தலை சுத்துற மாதிரியே இருக்குது, மார்பெல்லாம் வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்றதுக்கு சரியா போகும். அதே மாதிரி பேரலைஸ் வந்தவங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் இருக்குல்ல, அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது துணை மருந்தா கொடுக்கும்போது பேரலைஸ் சம்பந்தமான பிரச்சனைகளையும் மேல மேல சரி பண்ணும், அந்த வலி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். பண்ணேன் ஐயா இப்ப எப்படி இருக்கு ஐயா? இல்லைங்க ஐயா, தாறுமாறா போகுது, பயங்கர ஸ்மெல்லு, பாத்ரூம்லயே அவ்வளவு ஸ்மெல் இருக்கு, அவ்வளவு கழிவு என் உடம்புல இருந்துச்சு ஐயா, என்னால் ஒண்ணுமே முடியல, அந்த ஸ்மெல்லு என்னால் தாங்க முடியலன்றாரு. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய சிறுங்குடல், பெருங்குடல், மலவாய், ஆசனவாய் இங்க இருக்கிற அனைத்து கழிவுகளையும் உருக்கி வெளியே கொண்டு போகும். அதே மாதிரி இரைப்பையும் அற்புதமா வச்சுக்கும். கழிவுகள் வெளியேறிச்சுனாவே எந்த பிரச்சனையும் வராது. கெட்ட கழிவுகளின் தேக்கம் தான்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்ன ஆரோக்கியதாஸ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி தான் இங்க சொல்ல போறேன். இந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய 4448 வியாதிக்கும் அற்புதமான ஒரு துணை மருந்தை இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகம் செய்ய போறேன். இது எப்படி வேலை செய்யும்னா, சித்தர்கள் சொன்ன மாதிரி நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2, நாள் 2 மலஞ்சலம் ஒரு மனுஷன் கம்பல்சரி கழிக்கணும். அதே மாதிரி வாரம் 2 ஆண் பெண் இருப்பாளரும் எண்ணெய்க்கு கம்பல்சரி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். மாதம் 2 திருமணமான ஆண் பெண்கள் தாம்பதியும் வைத்துக் கொள்ளலாம். வருடம் 2 ஆண் பெண் இருப்பாளருமே இல்ல குழந்தைகள் முதல் கொண்டு பேதிக்கு குடிக்கணும். இது ஏதோ அனுசியா நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க, ஐயோ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தங்களுடைய உடலை சுத்தம் பண்றதுல கவனம் செலுத்தாத இருக்கிற வரையும் உடல்கள தேக்கம், கழிவுகள் தேங்க ஆரம்பிச்சுன்னா பல நோய்களை உருவாக்கும் அப்படின்றத நிறைய பேர் இங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு அற்புதமான ஒரு மாமருந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நேர்களே, என்னுடைய கையில இருக்கிறது ஜீவ குளிகை. அதை ஜூம் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதை பத்தி சொல்ல போறேன். இந்த மாமருந்தை தயாரித்தவர் யார் அப்படின்னு சொன்னா, மதிப்புக்குரிய எங்களுடைய ஆசான் சின்னாளப்பட்டி சிவமுருகேசன் ஐயா, இவர் வந்து ஒரு பாரம்பரிய சித்த வைத்தியர். இவர் அநேக மூலிகைகளை வந்து எங்க கலெக்ட் பண்றாரு அப்படின்னா மலைவாழ் மக்களிடத்திலிருந்து அநேக மூலிகைகளை கலெக்ட் பண்ணி இந்த ஜீவ குளிகையை தயாரிச்சிருக்காரு. இந்த பெருமை பார்த்தீங்கன்னா அவரையும் சித்தர்களையும் சாரும். அவர் ஒரு அற்புதமான மாமனிதர். வரப்போற நாட்கள்ல அவரை நிச்சயமா அறிமுகம் செய்து வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. பார்க்கலாம். இந்த ஜீவக்குளிகை அவர்கிட்ட இருந்து நிறைய பேசி நான் ரெஃபர் பண்றேன். ரெஃபர் பண்ணும்போது அவங்க உடல் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி சொல்லனா உண்மையா ஒரு நாள் போதாதுன்னு தான் சொல்ல முடியும். ஒரு ஜீவக்குளிகை ஒரு 2 டேப்லெட் அப்படி என்ன வேலை செய்யும் அப்படின்னா, நீங்க அந்த மாத்திரையை போட்ட உடனே எல்லாரும் லூஸ் மோஷன் போங்க இல்லையா, அது மாதிரி மட்டும் செய்யாது. நாடி நரம்புகள்ல இருக்கிற அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றும். இது எந்த வயசு உள்ளவங்க எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். இதை தயாரிக்கிறதுக்கு நிறைய மூலிகைகள் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் வந்து கலெக்ட் பண்றாரு. இதுல குரு சுண்ணம், முப்பு சுண்ணங்கள் எல்லாம் இதுல ஆட் பண்றாரு. ஆட் பண்ணும்போது இது மிகப்பெரிய வேலையை வீரியமாவும் சைடு எஃபெக்ட் இல்லாம செய்யுது. இதை சாப்பிடும்போது நிறைய பேருக்கு கெட்ட கொழுப்பு கரைஞ்சி போறத நிறைய பேருக்கு பார்த்திருக்கோம். ஹார்ட்ல பிளாக் இருக்குன்றவங்களுக்கும் இது துணை மருந்து அற்புதமா வேலை செய்யுது. அதோடு சேர்த்து சித்த மருத்துவத்துல நிறைய மருந்துகளும் நீங்க கொடுக்கலாம். சொல்லப்போனா 6 வயசுக்கு மேற்பட்டவர்கள், 70 வயசுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜீவக்குளிகையே மருத்துவரின் ஆலோசனைப்படியோ இல்ல வைத்தியரின் ஆலோசனைப்படியோ நீங்க எடுக்கும்போது உடல்ல இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியேறும். மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு இது அற்புதமான மாமருந்து. இந்த மாத்திரையை ஒரு 4 மாத்திரை ஒரு 2 நாள் கழிச்சியோ 2 நாள் கழிச்சோ கேப்ல, அதாவது உடல் வாக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. எடுத்துட்டீங்கன்னா 6 மாசத்துக்கு உங்க உடல் அப்படியே அழகா தூய்மையா இருக்கும். 6 மாசத்துக்கு பெருசா கழிவுகள் சேரவே சேராது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உடல்ல இருக்கிற கழிவுகள் வெளியேறிடும். இது நிறைய பேருக்கு கொடுத்த அனுபவம் உண்டு. அதுல ஒருடைய அனுபவம் மட்டும் சொல்றேன். அதே மாதிரி சித்த வைத்தியர்களும் இந்த மூலிகையை அடங்கப்பட்ட இந்த முப்பு சுண்ணம் குரு சுண்ணம் செய்யப்பட்ட இந்த ஜீவ குளிகையை ஏகப்பட்ட பேர் அவங்களுடைய பேஷண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணுகிறாங்க. இன்னைக்கு இந்த ஜீவ குளிகையை படிச்ச பட்டதாரி மருத்துவரோட நான் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்றதுனால அவங்களும் பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கிறதுனால நிறைய பேஷண்ட் எழுதிட்டே தான் இருக்காங்க. ஒரு காவல்துறை அதிகாரி அவருக்கு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா, ஐயா நீங்க பேதி குடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாடி பிடிச்சு பார்த்து சொன்னோம். உங்க உடம்புல கழிவுகள் இருக்குது ஐயா, அது வேற ஃபேட்டி லிவர் இருக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா டீசல் அதிகமா இருக்கு, உங்களுக்கு பைனல்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சுகர் இருக்கு, பிபி இருக்குன்னு சொல்லும்போது அந்த காவல்துறை அதிகாரி சொன்னாரு, அண்ணா இது மாதிரி பேதி குடிச்சு எத்தனை வருஷம் தான் ஆகுதுன்னா, இருக்கும் தம்பி ஒரு 20-25 வருஷம் இருக்கும் அப்படின்னாரு. ஐயா நான் ஒரு 2 பேதிக்கு மாத்திரை கொடுக்குறேன், அது ஒரு ஜீவக்குழி 2 கொடுக்குறேன், எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எடுக்கிறேன், ஆனா நான் எனக்கு தான் பேதியே போகாதே, எனக்கு மாத்திரெல்லாம் போட்டாலாம் செட் ஆகாது, போதல அதெல்லாம் இப்போ எவ்வளவு நாள் ஆச்சு, அப்படியெல்லாம் பேதிக்கு நான் சாப்பிட்டதே இல்லை, நார்மலா போறேன் ஐயா அப்படின்னு. ஐயா நார்மலா நீங்க காலை இரவு ஒரு முறை போறது நார்மலா மலஞ்சாலம் கழிக்கிற ஒரு பாமர மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறை, அது கண்டிப்பா இருக்கணும். அதோடு இல்லாம வருடம் 2 முறை சித்தர்கள் சொல்லிக்கிறாங்களா, அந்த முழுமையான கழிவு இல்லாம உடலை எப்ப தூய்மையா வச்சிருக்கீங்கன்னு அவருக்கு கேட்கும்போது தான் சொன்னாரு, ஒரு 20-25 வருஷம் ஆகும் அப்படின்னு. அப்ப ஆக்சுவலா அவருக்கு 4 மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சேன். அவருக்கு கல் குடல், பிஞ்சு குடல் உள்ளவங்களுக்கு 2 மாத்திரை போதும், கல் குடல் உள்ளவங்களுக்கு 3 மாத்திரை எடுக்கணும். அப்ப ஒரு 4 மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சேன். அவர் அதிகம் சொன்னாரு, இது எனக்கு பத்தவே பத்தாதே அப்படின்னாரு. ஐயா இதுவே எனக்கு கண்டிப்பா வேலை செய்யும், ஃபர்ஸ்ட் 2 மாத்திரை போடுங்க. ஏன்னா அவருடைய உடம்பு கல் குடலா பிஞ்சு குடலா நமக்கு தெரியாதுல்ல, பூ குடலா அப்படின்னு தெரியாதுல்ல, அதனால 2 மாத்திரை போட்டாரு. மதியம் சாப்பிட்ட உடனே நீங்க போடுங்கன்னு சொல்லியாச்சு. ஒரு ஒருத்தருக்கும் அனுபவங்கள், அதாவது அந்த அனுபவம்னா காலையா மாலையா மதியமான்றது மாறுன்னு சொல்ல வரேன். அது மதியமா ரெஸ்ட்ல பையனா நீங்க மதியம் சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு இதை சுடு தண்ணியில 2 மாத்திரை போடுங்க அப்படின்னு சொல்லும்போது வித விதப்பான சொல்லி 2 மாத்திரை போட்டார். ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, 4 மணி நேரம் ஆச்சு. காவல்துறை அதிகாரி ரொம்ப அற்புதமான மாமனிதர். அவர்கிட்ட கேட்டேன், ஐயா இப்ப எப்படியா இருக்கு அப்படின்னு. ஒண்ணுமே தெரியலைங்க தம்பி அப்படின்னாரு. சரி ஓகே இன்னொரு மாத்திரை போடுங்க அப்படின்னு. நான் 2 சேர்த்து போடுங்கவா? ஐயா 2 வேணாம் 2 வேணாம், முதல் 1 போடுங்க அப்படின்னு. சரி 1 போட்டாரு. திருப்பியும் ஒரு மணி நேரம் கழிச்சு, ஐயா இப்ப எப்படி இருக்குன்னாரு. ஒண்ணுமே தெரியல தம்பி, நான் தான் சொன்னல நம்மள ஸ்ட்ராங் பாடினாரு. ஓகேங்க ஐயா இன்னொன்னு சேர்த்து போட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா இது வந்து அவருடைய உடல் வாக்காக சொன்னது, இது எல்லாருமே இப்படி எடுத்துக்க கூடாது சரிங்களா? வயசு உள்ளவங்க இருக்காங்க, 6 வயசு மேல உள்ளவங்க ஒரு 12 வயசு வரையும் கால் மாத்திரை கொடுக்கணும். அந்த கால் மாத்திரையும் பார்த்தீங்கன்னா இஞ்சி சாறு, அதுக்கப்புறம் பூண்டு சாறு, தேன் கலந்து கொடுக்கணும் சரிங்களா? அதுக்கப்புறம் 12 வயசுக்கு மேல இருந்து 18 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அரை மாத்திரை கொடுக்கணும். 18 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாத்திரை கொடுக்கணும். அதே மாதிரி 30 35 வயசுக்கு உள்ளவங்களுக்கு 2 மாத்திரை கொடுக்கணும். 70 வயசு உள்ள இருக்கிறவங்க கம்பல்சரி 2 மாத்திரை எடுக்கலாம். இப்படி அனுபவங்கள் இருக்கு. எடுத்த உடனே ஒன்றாவும் கொடுத்துடக்கூடாது, டோசேஜ் அதிகமாயிடும். அவரும் 4 மாத்திரை போடுங்க ஐயா அப்படின் போது 4 மாத்திரை போட்டார். இப்ப எப்படியா இருக்கு அப்படின்னு ஒரு மணி நேரம் கழிச்சு கூப்பிடுறேன், இல்லையா ஒன்றும் பெருசா தெரியலையே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இது வேலை செய்ய ஆரம்பிக்குது. 4 மாத்திரை போட்டா அவருக்கே கேட்டுச்சு பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இது வயிறு வலிச்சுதான் போகும். வயிறு ஏன் வலிக்குன்னா வயிற்றுல உஷ்ணத்தை உண்டாக்கி அங்க இருக்கிற அனைத்து கழிவுகளையும் எப்படி ஒரு உஷ்ணம் ஒரு பாத்திரம் வச்சு இரும்பு சட்டை வச்சு நெருப்பு எரி விடுறோம், எரி விட்டு அதுல இரும்பை வச்சாலும் உருக்கும் சரிங்களா, வெள்ளியை வச்சாலும் உருகும், சாதாரணமா தண்ணியை வச்சாலையும் கொதிக்கும். இல்ல சாதாரணமா பாத்தீங்கன்னா நிறைய மூலிகைகளை போட்டு மூடி விட்டாலையும் அது சாம்பல் ஆயிடும். இப்ப நான் எதை சொல்றேன்னா, ஒரு நெருப்பு உஷ்ணமாகும் போது அங்க இருக்கிற அதுக்கு மேல இருக்கிற அனைத்து பொருளையும் உருக்கும் இல்லையா, அது போலதான் இந்த மாத்திரை உள்ள போன உடனே அந்த இடத்துல மூலாதார சூடு இருக்கு இல்லையா, அதையும் சரி பண்ணிட்டு அந்த இடத்துல உஷ்ணத்தை உண்டாக்கி அங்க இருக்கிற கழிவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கரைச்சி வெளியே கொண்டு வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. அதுக்கு நீங்க ஒரு சிலருக்கு நினைச்சிட வேண்டாம், ஐயோ உஷ்ணம்னாக்கா பயங்கரமா ஏற்பட்டோம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நார்மலா மாத்திரை போட்டீங்கன்னா வயிறு வலிச்சு போகலாம், அதுக்கு தான் உஷ்ணம்னு சொல்ல வந்தேன். அப்ப அது மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்றேன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய சிறுங்குடல், பெருங்குடல், மலவாய், ஆசனவாய் இங்க இருக்கிற அனைத்து கழிவுகளையும் உருக்கி வெளியே கொண்டு போகும். அதே மாதிரி இரைப்பையும் அற்புதமா வச்சுக்கும். கழிவுகள் வெளியேறிச்சுனாவே எந்த பிரச்சனையும் வராது. கெட்ட கழிவுகள் தேக்கம் தான் அவங்க சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா புற்றுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த கழிவுகளே தேராம வந்துருச்சுன்னா, ஒரு கழிவுகளே ஒரு மனுஷனுடைய உடம்புல ஸ்டோரேஜ் இல்லாம இருந்துச்சுன்னா, கெட்ட கழிவு இல்லாம இருந்துச்சுன்னா கால் கை வீங்காது, மூட்டு வலி முதுகு வலி வராது, தலைவலி வராது, அஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, அதே மாதிரி கட்டி கழலைகள் உருவாகாது, பித்தம் போன்ற சார்ந்த பிரச்சனைகள் வராது. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் அந்த காவல்துறை அதிகாரி மேட்டருக்கு வந்துடுறேனே. அந்த ஐயா கிட்ட திரும்பி ஃபோன் பண்ணி கேட்டேன், ஐயா லைட்டாக வயிறு வலிக்குது அப்படின்னாங்க. சரி ஓகேங்க ஐயா, அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னார், ஐயா 2-3 முறை போயிடுச்சுங்க ஐயா அப்படின்னு. சரிங்க ஐயா, டயர்டாக ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின் போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னாரு. எதுக்கும் ஐயா மோரை தனியாக உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க, சரிங்களா. அதே மாதிரி வசம்பு இருக்கு இல்லையா, அந்த வசம்பை வந்து விளக்குல, அகல் விளக்குல, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி சாமி படத்தான தேய், அதாவது அந்த வசம்பை சுட்டு அந்த சாபுல கொஞ்சம் சுரண்டி ஒரு இவ்வளோ வச்சுக்கோங்க, இவ்வளோ வச்சு தேன் வச்சுக்கோங்க, அதுவும் ரெடியா அப்படின்வாங்க அப்படின்னு சொன்னேன். ஓகேங்க ஐயா அப்படின்ட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா லெமனையும் உப்பையும் நாட்டு சக்கரையும் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இது மூணையும் சொல்லியாச்சு. ஏன்னா உடம்பு வந்து நீர் பற்றாக்குறையே ஆயிடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திரும்பி ஃபோன் பண்ணுறேன், ஐயா ஒரு 7-8 முறை போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது, கொஞ்சம் டயர்டாக இருக்குது நாங்கள். அப்போ சொன்னேன், ஐயா அந்த வசம்பையும், அதான் வசம்பு பொடி இருக்குல்ல இந்த தீயில கறக்குனது, அதையும் தேனையும் மிக்ஸ் பண்ணி இப்படி நக்கி சாப்பிட்டுக்கோங்கன்னு சாப்பிட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி குடிச்சுக்கோங்க. என்ன குடிச்ச உடனே ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு பண்ணேன், ஐயா இப்போ எப்படி இருக்கு ஐயா? இல்லைங்க ஐயா தாறுமாறா போகுது, பயங்கர ஸ்மெல்லு, பாத்ரூம்லேயே அவ்வளோ ஸ்மெல் இருக்கு, அவ்வளோ கழிவு என் உடம்புல இருந்துச்சு ஐயா, என்னால் ஒண்ணுமே முடியல, அந்த ஸ்மெல்லு என்னால் தாங்க முடியலன்றாரு. இப்போ அவ்வளோ கழிவுகள் பார்த்தீங்கன்னா உடம்புல ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. ஐயா கொழுப்பு கொழுப்பா போதுங்க ஐயா, அப்படி மிதக்குது ஐயா, என்னமோ ஐயா மஞ்சள் மஞ்சளா போகுது, பச்சை பச்சையா போகுது, கருப்பு கருப்பா போகுதுன்றாரு, கலர் கலரா சொல்றாரு. இதெல்லாம் அவர் உடம்புல இருந்து அவ்வளோ கழிவுகள். அப்போ அவர் சொல்லும் போது சொன்ன, சரி ஓகே இப்போ மோர் குடிங்க ஐயா, ரொம்ப டயர்டா இருக்குதுன்னு. அப்ப சொன்ன அந்த லெமனு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை போடுறது அதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஆலோசனை ஒரு முறை எடுத்தா போதும். சரியா எடுத்தாரு. அவர் சொன்னாரு, ஐயா ஒரு 10-15 முறைக்கு மேல போச்சுங்க ஐயா, இப்போ ஸ்டாப் பண்ணலாம்னா ஆல்ரெடி ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்புறமா நார்மல் ஆயிட்டாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப காரம் இல்லாத உணவா நார்மலா மோர் சாதம் தயிர் சாதம் மட்டும் சாப்பிட சொல்லுச்சு. அடுத்த நாள் அவர் வந்து கிளினிக் வந்து சொன்னாரு, வந்த உடனே கை கொடுத்தாரு, என்னங்க ஐயா அப்படின்னு. என்னுடைய லைஃப்ல இப்படி என் உடம்புல கழிவு இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்படி கழிவுகள் வெளியேறிச்சுன்றத பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஐயா. இப்போ என்னமோ உடம்பெல்லாம் ஃப்ரீயான மாதிரி இருக்குது, எனக்கு பேக் பெயின் ரொம்ப நாளா இருக்கும், காரில் டிராவல் பண்ணுறது, டூ வீலர் டிராவல் பண்ணுறது, அங்கங்கே சுற்றுறது, அந்த பெயின் சுத்தமாக இல்லை. ஒரே நாள்ல அந்த பெயின் சுத்தமாக இல்லை. அதே மாதிரி ரொம்ப ரிலீஃபாக இருக்கு, நல்லா பசிக்குது, நைட்டு நல்லா தூங்கினேன், ரொம்ப நாளாச்சுயா நான் இது மாதிரி தூங்கி அப்படின்னு சொன்னார். இதை நீங்க கேட்ட உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது வருடம் இரண்டு சொல்லியிருக்காங்களா, இதுல சுகபேதி இருக்கு, ராஜபேதி இருக்குது, வாதபேதி இருக்குது, பித்தபேதி இருக்குது, கபபேதி இருக்குது. ஒவ்வொருத்துக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பேரலைஸ் வந்ததுக்கு பக்கவாத பேதி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பேதிகள் சித்த மருத்துவத்தில் இருக்கு. சரிங்களா? அதனால யாரோட உடம்புக்கு என்ன ஒரு பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா அற்புதமா இருக்கும். அது கிடைக்கலன்ற போது இந்த ஜீவ குளிகை எல்லாத்துக்குமே சரியா இருக்குன்னு சொல்ல வரேன். இப்ப இந்த ஜீவ குளிகையை காமிக்கிறேன் பாருங்க. ஐயா, இப்ப நீங்க பாக்குறதுதான் அகத்தியர் ஜீவ குளிகை அப்படின்ற ஒரு மாத்திரை. இது பித்தம் 40ஐயும் சூளை 18ஐயும் சரி பண்ணும். வயிற்று வலியினால மலக்கட்டு பிரச்சனை, அதாவது மலச்சிக்கல் இருக்குன்றது சரியா போகும். கால் தலை போன்ற இடத்துல பிடிப்புகள் ஏற்படுகிறது, மயக்கமா இருக்குது, எப்பவுமே தலை சுத்துற மாதிரியே இருக்குது, மார்பெல்லாம் வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்றதுக்கு சரியா போகும். அதே மாதிரி பேரலைஸ் வந்தவங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் இருக்குல்ல, அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது துணை மருந்தா கொடுக்கும்போது பேரலைஸ் சம்பந்தமான பிரச்சனைகளையும் மேல மேல சரி பண்ணும், அந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அந்த பேரலைஸ் வந்தவங்களுக்கு வாதத்தினால அங்கங்க வீக்கம் ஆயிரும். அதே மாதிரி கிட்னி ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஆனா கால் வீங்கும். எதுக்காக கால் வீங்குதுன்னு தெரியாது. கேட்டாக்க கெட்ட நீர் கோத்து இருக்குன்னு வாங்க. அந்த உடல் உள்ள எந்த இடத்துல கெட்ட நீர் இருந்தாலும் வெளியேற்றும். அதாவது உடம்பு வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இது அற்புதமான மாமருந்து. உடல் பருமன் உள்ள அனைத்து வகையான நோய்களையும் தீர்க்கும். என்னன்னா ஃபேட்டி லிவரு, அருமா டீஜல் அதிகமா இருக்கிறது, பித்தம் சார்ந்த பிரச்சனை, பித்தத்தினால் ஏற்பட்ட கோளாறு, கெட்ட நீர் அதிகமா இருக்கிறது, இதெல்லாம் சரியா போகும். அதே மாதிரி இது வேற என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா கை கால் பிடிப்பு போன்ற பிரச்சனைகளை எடுத்து விட்டுரும். ஒரு சிலர் சொல்லுவாங்களா, மருந்தீடு போட்டுக்கிறாங்க, எனக்கு எங்கேயோ மருந்து வச்சுட்டாங்க, மருந்திட்டு வச்சுட்டாங்கன்றாங்களே, அவங்களுக்கு இது எக்ஸலண்டான மருந்துங்க. கெட்ட கொழுப்பு எங்க இருந்தாலும் வெளியேற்றும். நுரையீரல இருக்கிற கெட்டி சளின்னு சொல்லுவாங்க, கட்டி இருக்குது, சளி இருமுனா கூட வெளியே வரமாட்டாங்கல்ல, அப்படிப்பட்ட சளியை வந்து கரைச்சி வெளியேற்றும். அதே மாதிரி சோரியாசிஸ் போன்ற பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த அரிப்பு, தடிப்பு அது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படையில, அப்படிப்பட்ட பிரச்சனைகளை வந்து இது சரி பண்ணும். எதுக்காக அரிப்பு தடிப்பு வருதுன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாமருந்து தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஜீவ குளிகை. அற்புதமான மாமருந்து. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 மாத்திரை இது வந்து பாத்தீங்கன்னாக்க 2 மாத்திரை எடுத்துக்கலாம். இது அதாவது பூக்குடல் உள்ளவங்க, அதுவே கல்குடல் உள்ளவங்க 3 மாத்திரை எடுக்கலாம். 6 வயசுல இருந்து 12 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இதை உடைச்சி 4ஆ பிரிச்சு ஒரு பங்கா கொடுக்கணும். இஞ்சி சாறு இல்லைன்னா பூண்டு சாறு, அதுக்கப்புறம் தேன், இது மூணையும் கலந்து கொடுக்கணும். 12 வயசுல இருந்து 18 வயசு உள்ளவர்களுக்கு இதை உடைச்சி தூள் பண்ணி பாதியா கொடுக்கணும். அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு 2 மாத்திரை, 70 வயசு உள்ளவங்களுக்கு 2 மாத்திரை, கல்குடல் இருக்கிறவங்க 3 மாத்திரை. இதுதான் முறை. இப்போ இன்னும் நிறைய விஷயங்களை பத்தி இதுல நான் பேச போறேன். இதுதான் ஜீவ குளிகை. இது தாராளமா நீங்க எடுக்கலாம். நண்பர்களே, ஜீவ குளிகை எப்படியெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடணும், என்ன அனுபவத்தை சாப்பிடணும், சாப்பிடும்போது என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும்ன்றதை சொல்லிட்டேன். அதோட அடிஷனலா என்னுடைய கருத்தை இங்க நான் தனிப்பட்ட முறையில பதிவு செய்ய ஆசைப்படுறேன். நிறைய சித்த வைத்தியர்கள் இருக்கீங்க, பாரம்பரிய வைத்தியர்கள் இருக்கீங்க, சித்தா டாக்டர்ஸ் இருக்கீங்க. இது மாதிரியான நல்ல நல்ல மருந்துகளை வந்து நீங்க கண்டிப்பா பேஷண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணலாம். அளவு சொல்லிட்டேன். அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு மருந்தை ரெஃபர் பண்ணி அந்த மருந்து வேலை செய்யுதுன்னா சக்சஸ் ஆகுதுன்னு அர்த்தம். இது விலையும் ரொம்ப அதிகமா இல்லையே. ஒரு ஜூஸ் குடிக்கிற விலைங்க, இல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்ற விலை, இல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்ற விலைன்னு வச்சுக்கோங்க. ஒரு 4 மாத்திரை 5 மாத்திரை அவ்வளவுதான் வரும். அப்படின்ற போது தாராளமா வாங்கிக்கலாமேன்ற வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு முதல் உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறணுங்க. அதுக்கப்புறம் சித்த மருத்துவத்துல மருந்துகள் கொடுத்தா அற்புதமா வேலை செய்யும். அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் சித்தர்கள் முறை கொண்டு பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் உடல்ல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுவாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி என்ன நோயோ அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி என்ன டோசேஜ்ல மருந்து கொடுக்கணும், எந்த அளவுல மருந்து கொடுக்கணும், அவங்க மருந்து எடுக்கும் போது என்ன உணவியல் முறை வாழ்வியல் முறையை மாத்தணும், சரிவிகித உணவை எப்படி கொடுக்கணும், பத்திய முறைகளை எப்படி சொல்லணும்ன்றது சரியா சொல்லி கொடுத்தாங்க. நோய் இல்லாம ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நோய் இருக்கிறதுக்கு காரணமே உடல்ல அதிகமான கழிவுகள் தேங்கி இருக்கு. நிறைய fast food, junk food, chocolate, வறுத்தது, பொரிச்சது, மட்டனு, சிக்கனு, என்னென்ன தோணுதோ அதெல்லாம் சாப்பிட்டு உடம்புல கழிவுகளை தேக்க வச்சுக்கிறோம். அந்த கழிவுகள் எப்படி வெளியேறுதுன்னு தெரியல. ஆனா வீட்டுல இருக்கிற டூ வீலரை டெய்லி கிளீன் பண்ணுவோம், வீட்டுல இருக்கிற காரை டெய்லி கிளீன் பண்ணுவோம், வீடை வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஒட்டல் அடிச்சு பெருக்குவோம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுடைய தட்டை தினமும் சாப்பிட்ட உடனே கழுவி வைப்போம். ஏன்னா அப்படியே வச்சாக்கா பூஞ்சை ஆயிடும், கெட்டு போகும், ஸ்மெல் வரும். அப்படின்றது தெரிஞ்ச நமக்கு நம் உடல் இத்தனை வருஷமா கெட்டு போயிருக்கு, அதுக்கு என்ன மருந்து எடுத்தீங்க? ஏங்க நான் சீரியஸா பேசிட்டு இருக்கிறேங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப இவ்வளவு கழிவுகள் தேக்கி வச்சிருந்தா ஏன் பிபி வராது, ஏன் சுகர் வராது, ஏன் ஆஸ்துமா வராது, ஏன் வீசிங் வராது, ஏன் கிட்னி பிரச்சனை வராது, ஏன் நுரையீரல் பிரச்சனை வராது, ஏன் கல்லீரல் பிரச்சனை வராது, ஏன் பித்தப்பை பிரச்சனை வராதுன்னு கேக்குறேன். சொல்றது புரியுதுங்களா? அதே மாதிரி துணியை பாத்தீங்கன்னாக்கா நம்ம போட்ட துணியை கழட்டுன உடனே வாஷிங் மிஷின்லயோ இல்ல ஒரு கையிலயோ கல்லையோ துவைக்கிறோம் இல்லையா? தினமும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது 2 முறையாவது குளிக்கிறோம் இல்லையா? தினமும் பல் விளக்குறோம் இல்லையா? இதெல்லாம் எதுக்கு? நம் உடல் தூய்மையா இருக்கணும் தானே. அப்ப உள்ளுறுப்புகள் தூய்மையா இருக்கணும், உடல்ல இருக்கிற கழிவுகள் வெளியேறணும். உள்ளுறுப்புகள் கழிவுகள் வெளியே வரணும்னா என்ன பண்ணிருக்கீங்க?
கேட்டா சொல்லுவோம், ஐயா நான் ஹாஸ்பிட்டல்ல இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கேன், என்னுடைய பிரச்சனை வந்தாக்கா இன்சூரன்ஸ்ல நான் போய் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாருங்க. நல்லதுதான். ஆனா அடிப்படை விஷயம் சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்குமே. முதல் கோணல் முற்றிலும் கோணல். முதல் உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறினா முற்றிலுமா நோயே வராதுன்னு நான் சொல்றேன். ஆனா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, நோய் வரட்டும் தம்பி, ஹாஸ்பிட்டல் இருக்கு, மருத்துவமனைகள் இருக்கு, சித்த வைத்தியசாலைகள் இருக்கு, நான் அங்க போய் சரி பண்ணிக்கிறேன். எந்த விதத்துல நியாயம்? அதனால தாங்க திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு மருந்து தேவையில்லை. அந்த மனிதன் சாப்பிடும் உணவை நல்லா உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்டு, தேவையான பொழுது சாப்பிட்டு, தேவையான பொழுது அந்த நீர் அருந்தி, திரும்பவும் பசி எடுக்கும் வரை அவன் வெயிட் பண்ணி சாப்பிட்டான்னா அவனுக்கு நோயே வராதுன்றாரு. அந்த சாப்பாடு அறவயிறா இருக்கணும்னு சொல்றாரு. ரொம்ப அருமையா சொல்றாரு. எந்த நேரத்துல அறவயிறு இருக்கணும், எந்த இடத்துல முழுமையா சாப்பிடணும், எந்த இடத்துல கால் வயிறா சாப்பிடணும் தெளிவா சொல்லியிருக்காரு. அப்ப திருவள்ளுவர் எழுதின இவ்வளவு குறள்ல எந்த இடத்துலயும் அவர் இந்த நோய்க்கு இந்த மருந்து, இந்த மாத்திரை, இந்த மூலிகைகளை சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லைங்க. உணவே ஒரு மனுஷனை சரி பண்ணும். எந்த நேரத்துல உணவு எடுக்கணும், எப்படி உணவு எடுக்கணும்னு மனுஷனுக்கு அழகா புரிய வச்சிருக்காரு. அந்த குறளை தான் இப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா நமக்கு எப்படி தூங்கணும்னு தெரியல, எப்படி சாப்பிடணும்னு தெரியல, எப்படி தண்ணி குடிக்கணும்னு தெரியல, சொல்லப்போனா எப்படி வாழணும்னு தெரியல. இதனாலதான் நம்ம நல்லாவே இல்லை. நான் சொல்றது புரியுதுங்களா? அதனால இனிமே நோய் வந்துருச்சுன்னா ஒரு சித்தா டாக்டர் கிட்ட போறீங்கன்னா அவர் எப்பவுமே ரெஃபர் பண்றது என்னன்னா, அதிகப்படியான நோய் இருக்கு, படுத்த படுக்கையா இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது கொடுக்க முடியாது. மற்ற எல்லாருக்குமே உடல் கழிவுகளை வெளியேற்றிவிட்டு மருந்து சாப்பிடுவது ஆள சிறந்ததுன்றத இந்த இடத்துல ஆணித்தனமா பதிவு செய்ய ஆசைப்படுறேங்க. எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு நோயே வரக்கூடாதுன்றீங்களா, மருந்து மாத்திரையே சாப்பிடக்கூடாதுன்றீங்களா, வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவை மாத்துங்க, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும். இதை நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை தேடி பிடிச்சி கண்டிப்பா பார்த்து பயனடைங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.